அல்லாஹ்வின் மாதமாகிய முஹர்ரம் தொடர் ஐந்து.
அல்லாஹ்வின் மாதமாகிய முஹர்ரம் தொடர் ஐந்து.
ஆஷுரா நோன்புடன் சேர்த்து பிறை ஒன்பதிலும் நோன்பு வைப்பது சிறந்ததாகும்.
ஆஷுரா நோன்புடன் சேர்த்து பிறை ஒன்பதிலும் நோன்பு வைப்பது சிறந்ததாகும்.
இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஷுரா நாளில் தாமும் நோன்பு நோற்று மக்களுக்கு நோன்பு நோற்குமாறு கட்டளையிட்டார்கள்.
இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஷுரா நாளில் தாமும் நோன்பு நோற்று மக்களுக்கு நோன்பு நோக்குமாறு கட்டளையிட்டார்கள்.
அப்போது மக்கள், அல்லாஹ்வின் தூதரே, இது யூதர்களும் கிறிஸ்தவர்களும் கண்ணியப்படுத்தும் நாளாயிற்றே என்று வினவினர்.
அப்போது மக்கள், அல்லாஹ்வின் தூதரே, இது யூதர்களும் கிறிஸ்தவர்களும் கண்ணியப்படுத்தும் நாளாயிற்றே என்று வினவினர்.
அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் அடுத்த ஆண்டில் நாம் முஹர்ரம் ஒன்பதாவது நாளில் நோன்பு நோற்போம் என்று கூறினார்கள்.
அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் அடுத்த ஆண்டில் நாம் முஹர்ரம் ஒன்பதாவது நாளில் நோன்பு நோற்போம் என்று கூறினார்.
ஆனால் அடுத்த ஆண்டு வருவதற்குள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து விட்டார்கள்.
ஆனால் அடுத்த ஆண்டு வருவதற்குள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து விட்டார்கள்.
சஹீஹ் முஸ்லிம். ஆஷுரா நோன்பின் படித்தரங்கள்: குறைந்தது பிறை பத்தில் மட்டும் நோன்பு வைப்பது, பிறை ஒன்பது மற்றும் பிறை பத்தில் நோன்பு வைப்பது, மேலும் முஹர்ரம் மாதத்தில் அதிகமான உபரியான நோன்புகளை வைப்பது சிறந்ததாக இருக்கின்றது.
ஆஷுரா நோன்பின் படித்தரங்கள்: குறைந்தது பிறை பத்தில் மட்டும் நோன்பு வைப்பது, பிறை ஒன்பது மற்றும் பிறை பத்தில் நோன்பு வைப்பது, மேலும் முஹர்ரம் மாதத்தில் அதிகமான உபரியான நோன்புகளை வைப்பது சிறந்ததாகும்.